வணக்கம். ஃபார்ட்டி எயிட் சைஸ் ஷர்ட் ஒன்று இன்றைக்கி கட் பண்ண போகிறோம். நாற்பத்தி எட்டு இன்ச்சு செஸ்ட்டு. ஸோ பெரிய பாடியாக வரும்போது அதனுடைய ஷோல்டர் கிராஸு, பேக்கு கழுத்தினுடைய ரவுண்டு, ஸோ அதெல்லாம் எப்படி கரெக்டாக கட் பண்ணுறோம், கையினுடைய ஆம்கோல் எப்படி கட் பண்ணுறோம், பாடியினுடைய ஆம்கோலுக்கும் கையினுடைய ஆம்கோலுக்கும் எப்படி மேட்ச் பண்ணி அதை கட் பண்ணணும், அந்த பாடி பெருசாகும்போது அந்த ஆம்கோலினுடைய ரெடியூஸை வந்து எப்படி ஸ்கேல் முறையில் பார்க்கணும் அப்படிங்கிற முழு விளக்கத்தோட ஒரு கட்டிங் பார்ப்போம். இப்போ ஷர்ட்டு வந்து கட் பண்ணுவோம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த கரப்பக்கத்தில் வந்து மார்க் போட்டிருக்கோம். இங்கேருந்து நான் ஒன்றே முக்கால் இன்ச்சு வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம பட்டி வந்து ஒரு இன்ச்சு தான் வைப்போம். நீங்கள் எவ்வளோ தேவையோ அது வச்சுக்கலாம். ஒன்றே முக்கால் இன்ச்சு இந்த பட்டிக்கு கரையை கழிச்சிருக்கோம். இப்போ அதில் வந்து பட்டிக்கான லைன் ஒன்று போட்டுக்கலாம். மேலே துணி ரெண்டு ஷர்ட்டுக்கு இருக்குது. இந்த கிளாத்தெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மேலே வந்து ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. ஸோ ஷர்ட்டினுடைய ஹைட்டு வந்து முப்பதரை இன்ச்சு, முப்பதரை, முப்பத்தி ஒன்றரை, முப்பத்தி ரெண்டு, ஒரு ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் வந்து இருபதரை, இருபதரை இன்ச்சு ஷோல்ட்ரு. நான் இங்கே ஷோல்டர் கிராஸ் வந்து ரெண்டே கால் வச்சுருக்கேன். ஷோல்டர் கிராஸ் வந்து ரெண்டே கால் தான் வச்சுருக்கேன். ரெண்டரை இன்ச்சு வரைக்கும் வைக்கலாம், நான் ரெண்டே கால் தான் வச்சுருக்கேன். இப்போது ஆம்கோலினுடைய ஹைட்டு இறக்கிறது வந்து இப்போ நாற்பது இன்ச்சு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு மேலே பாடி போயிடுச்சுன்னா ஸ்கேல் அளவு வந்து பார்த்துக்கணும். இப்போ பாடி வந்து நாற்பத்தி எட்டு டிவைடட் த்ரீ பதினாறு ப்ளஸ்ஸு ஆறு, இப்போ இருபத்தி ரெண்டு, இதுதான் ஸ்கேல் அளவு. இப்போது பாடி வந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்கேல் அளவு வந்து பார்த்துக்கணும். அப்போ இந்த இருபத்தி ரெண்டில் தான் வந்து நம்ம எல்லா அளவும் வைக்கணும். இப்போ இருபத்தி ரெண்டில் வந்து பாதி வந்து பதினொன்று. ஸோ பதினொன்று ஒன்று இன்ச்சு மைனஸ் பத்து இன்ச்சு ஆம்கோல். இப்போ ஹைட்டு வந்து முப்பதரை பதினஞ்சே கால் ப்ளஸ்ஸு ரெண்டு இன்ச்சு பதினேழே கால். இங்கேருந்து இருபத்தி ஓரு இன்ச்சு வயிற்றினுடைய பகுதி, ஷோல்டருனுடைய இடம், இது செஸ்டினுடைய லைனு, இது ஹிப்புனுடைய லைனு, இது வயிறு பகுதி. ஏன்னா சிலருக்கு இந்த மாதிரி பாடிக்கு வயிறு அதிகமாக இருந்ததுன்னா அந்த இடத்தையும் எடுத்துக்கணும். கீழே பாட்டம், இந்த பாட்டம் மட்டும் லைட்டாக வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு அப்படி கிராஸ் பண்ணி லைன் எடுத்துக்கணும். கீழே உள்ள பாட்டத்தை கிராஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஹைட்டு ஏழரை இன்ச்சு. இதனுடைய சென்டர் எடுத்துக்கோங்க. இங்கேருந்து ஒரு ஒன் இன்ச்சு கீழே வச்சுக்கோங்க. ஒன்றே கால் இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். ஏன்னா பாடி வந்து பெரிய பாடி, அதனால் ஒன்றே கால் இன்ச்சு. அக்ராஸ் செஸ்டினுடைய லைன் இது. ஷோல்டர் இருபதரை, பத்தே கால். இங்கேருந்து முக்கால் இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கோங்க. பெரிய பாடிங்கிறதுனால மற்றபடி ஒன் இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கலாம். காலர் வந்து பதினேழரை இன்ச்சு காலர். ஸோ இங்கேருந்து மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். அதே மாதிரி இங்கேருந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு, இங்கேருந்து ஒரு ஒன் இன்ச்சு ஒன் பாயிண்ட் வச்சுக்கோங்க. பெரிய செட்டுங்கிறதுனால ஒன் இன்ச்சு ஒரு பாயிண்ட் கூட்டி வச்சுக்கலாம். காலர்னுடைய ரவுண்டை இதிலேருந்து வரைஞ்சிக்கலாம். ஷோல்டர் கிராஸு, செஸ்ட்டு வந்து நாற்பத்தி எட்டு பன்னிரெண்டு ப்ளஸ் இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு. பெரிய பாடிங்கிறதுனால ஒரு கால் இன்ச்சு மேலே மட்டும் சேர்த்து வச்சுக்கலாம். ரெண்டு இன்ச்சு போதுமானது, ஒரு கால் இன்ச்சு சேர்த்து வச்சுருக்கோம். இடுப்பு வந்து நாற்பத்தி நாலு பதினொன்று ப்ளஸ்ஸு ரெண்டு இன்ச்சு. சீட்டு வந்து ஐம்பத்தி ரெண்டு சீட்டு சீட்டு வந்து ஐம்பத்தி ரெண்டு பதிமூணு ப்ளஸ்ஸு ஒன்றே முக்கால். ஏரோ வந்து இங்கேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு ஏரோ.
சைடில் தையல் வந்து ஆஃப் இன்ச்சு தையல் பிடிப்போம். அதிலிருந்து அந்த ரவுண்டு ஏரோ ஷேப் வந்து கரெக்டாக வர்ற மாதிரி ஏரோ ஷேப் உங்களுக்கு எந்த அளவுக்கு டெப்த்து வேணுமோ அதை கனெக்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். நான் பெரிய பாடிங்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக கொடுத்துருக்கேன். இப்போ ஆம்கோலினுடைய ஷேப் வந்து இந்த அக்ராஸினுடைய இடத்துல வந்து அந்த ரவுண்ட் ஷேப் டச் ஆகணும். இங்கேருந்து வச்சுக்கோங்க. இந்த அக்ராஸினுடைய பாடியில் கரெக்டாக வந்து டச் ஆகிற மாதிரி இந்த ஆம்கோலினுடைய ஷேப் வரைஞ்சிக்கணும். இந்த ஆம்கோல் ஷேப் கரெக்டாக இங்கே எடுத்துக்கணும். இதில் கரெக்டாக இதில் வந்து ஸ்ட்ரெயிட் போயிடும். அப்போ இந்த இடத்துல வந்து ஷர்ட்டில் வந்து சுருக்கு இருக்காது. இப்போ ஃப்ரண்ட்டு வந்து மார்க் பண்ணிட்டோம். ஃப்ரண்ட்டு அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டோம். இதனுடைய பேக் எப்படின்னு பார்ப்போம். இப்போ பேக் தட்டு கட் பண்ணும்போது முக்கால் இன்ச்சு இங்கே கம்மி பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட்டில் இந்த முக்கால் இன்ச்சு இங்கே கம்மி பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ அக்ரா செஸ்டினுடைய இடத்த இங்கே எடுத்துக்கணும். அதே மாதிரி இங்கே ஸ்டிச்சிங் பிடிக்கக்கூடிய அளவு, கழுத்தில் நம்ம தையல் தும்பு பிடிக்கக்கூடிய இடம், அதில் இந்த கிராஸ் இப்படி வச்சுக்கோங்க. இங்கே கழுத்தினுடைய மார்க்கில் இருந்து அந்த தையல் பிடிக்கக்கூடிய இடத்துக்கு கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த லைன் இங்கேருந்து எடுத்துக்கோங்க. இப்போ இங்கேருந்து நாலு இன்ச்சு வச்சுருக்கேன். ஆக்சுவலாக இது பாடியில் பத்தில் ஒரு பாகம் மைனஸ் அரை இன்ச்சு அப்படிங்கிறது கணக்கு. ஸோ இங்கேருந்து நாலு இன்ச்சு, ஸோ இங்கே சேம் அதே நாலு இன்ச்சு வச்சுக்கலாம். இங்கே ஃப்ரண்ட்டினுடைய கிராஸ் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். ஏழேகால் ஒன் பாயிண்ட்டு. இந்த ஏழேகால் ஒன் பாயிண்ட்டு இங்கே அப்படியே வச்சுக்கோங்க. ஒன் பாயிண்ட் கூட்டி ஏழரை வச்சுக்கலாம். இப்போ இங்கேருந்து பெரிய பாடி அப்படிங்கிறதுனால ஒன் இன்ச்சு வச்சுக்கோங்க.
இப்போ இங்கேருந்து இந்த ஷேப்பை கொடுத்துட்டு இந்த இதில் இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு ஆம்கோல் வரைஞ்ச மாதிரி இங்கேருந்து இதை வரைஞ்சிக்கலாம். இந்த இடத்துல லேசாக பிடிக்காத அளவுக்கு வந்து லைட்டாக வெயிட் பாடிங்கிறதுனால அந்த ஷேப்பை கரெக்டாக இது பண்ணிக்கணும். இப்போது இங்கேருந்து ஷர்ட்டு போடும்போது ஃப்ரண்ட்டு தூக்கிடக்கூடாது. ஸோ அதனால் வந்து நம்ம இங்கே ஷோல்டர் வந்து ஆக்சுவலாக வந்து ரெண்டே கால் நம்ம ஷோல்டர் இறக்கி இந்த ஷோல்டர் டவுன் பண்ணியிருக்கோம். ரெண்டரை இன்ச்சு பண்ணலாம், பட் ரெண்டே கால் பண்ணியிருக்கோம். நெக்கில் அந்த ரெண்டரை இன்ச்சு நீங்கள் அப்படியே எடுத்துடலாம். இங்கே இப்போ இந்த ரவுண்ட் ஷேப் வந்து இங்கே அப்படியே கொடுத்துடலாம். இப்போ இங்கே நாலு இன்ச்சு, இதில் சென்ட்ரு ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கோங்க. இது ஷோல்டருனுடைய சென்ட்ரு பாயிண்ட்டு. ஸோ இப்போது ஷர்ட்டு போடும்போது இந்த கழுத்தை சுற்றி இந்த இடத்துல வந்து ரிங்கிள்ஸ் வர்றது, காலர் ஒரு மாதிரி இழுத்து பிடிக்கிறது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வந்து இதில் வந்து வராது. நீட்டாக இருக்கும். ஸோ இப்போ அப்படியே வந்து கட் பண்ணிடலாம் பேக்கை. இந்த மாதிரி பெரிய பாடிகள் வரும்போது இந்த மாதிரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஷர்ட்டு வந்து நார்மல் பாடிக்காரங்க போடுற மாதிரியே நல்லா நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். ஃபஸ்ட்டு இங்கே ஃப்ரண்ட்டு இருக்கக்கூடிய அளவுக்கே கட் பண்ணிக்கலாம். இப்போ பேக்கில் வந்து இந்த ஃப்ரண்ட்டோட ஹைட்டு இங்கே முப்பத்தி ரெண்டு இன்ச்சு, முப்பத்தி ஒன்றே முக்கால் இருக்குது. அதே இங்கேருந்து ஒரு முப்பத்தி ரெண்டு ஒரு கால் இன்ச்சு சேர்த்துட்டு நெக் பாயிண்ட்லேருந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க. இதுக்கு நேரம் இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கேருந்து இந்த ஸ்ட்ரைட் எடுத்துட்டிங்கன்னா ஷர்ட்டு வந்து பேக்கில் வந்து தூக்காது. ஃப்ரண்ட்டு வந்து பின்னாடி வந்து இது மாதிரி பாடி உள்ளவங்களுக்கு ஷர்ட்டு பின்னாடி இறங்கின மாதிரி இருக்கும், முன்னாடி தூக்குன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மிஸ்டேக்குகள் வந்து வராது. இங்கேருந்து இதை கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ சைடில் பார்க்கும்போதும் ஏற பொசிஷன் வந்து கரெக்டாக இருக்கும். பின்னாடி ஷர்ட்டு ஏறி இறங்கி அந்த மாதிரி இருக்காது. இப்போ இதை ஜாயின் பண்ணும்போது இதில் இப்படி ஜாயின் பண்ணுவோம். இந்த தையல் தும்பு அளவுக்கு இப்படி வச்சுக்கோங்க. ஜாயின் பண்ணுற அளவுக்கு இது வந்து ஆம்கோலினுடைய சென்ட்ரு. இப்போது இந்த ஆம்கோல் வந்து அப்படியே நீங்கள் அளந்துக்கலாம். இங்கேருந்து இந்த ஃப்ரண்ட் எவ்வளோ இருக்குன்னு அளந்துக்கலாம். அப்படி ரொம்ப துல்லியமாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த ஃப்ரண்ட்டை அப்படியே அளந்துக்கோங்க. பதினொன்றரை, இந்த பதினொன்றரை அப்படி இங்கே வச்சுக்கோங்க. அப்படியே பேக் அளந்துருங்க. இப்போ இருபத்தி அஞ்சே முக்கால், அப்போ இருபத்தி ஆறு இன்ச்சு அப்படின்னு கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு கால் இன்ச்சு கூட்டி இருபத்தி ஆறுன்னு வச்சுக்கலாம். இந்த இருபத்தி ஆறு இன்ச்சுங்கிறத தான் நம்ம ஆம்கோல் கட் பண்ணணும். இது ஷோல்ட்ரு வந்து we shoulder கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம நார்மலாக இங்கே ஷோல்ட்ரு போடக்கூடிய உயரம், நம்ம ஷோல்டரோட உயரம் வந்து இதுக்கு ஆறரை இன்ச்சு வைப்போம். நம்ம ஆறரை இன்ச்சுக்கு ஒரு ஆஃப் இன்ச் சேர்த்து மேலே தையல் தும்பு சேர்த்து ஏழு இன்ச்சு வைப்போம் நம்ம நார்மலாக ஷோல்ட்ரு போட்டோம்னா. இப்போ அந்த ஷோல்ட்ரு we shoulder கேட்டதுனால நம்ம அதை மார்க் பண்ணிடலாம். லைட்டாக அந்த we shoulder வந்து நம்ம ஷேப் கொடுத்துக்கலாம். இங்கேருந்து அந்த வி நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு கூட கொடுத்துக்கலாம். நம்ம ரொம்ப எந்த அளவுக்கு நமக்கு வேணுமோ இந்த ஷேப் வந்து அந்த இதை கனெக்ட் பண்ணி நம்ம அந்த ஷேப் கொடுத்துக்கலாம். அப்படி கொடுத்துட்டு லைட்டாக இதை அப்படி ரவுண்ட் ஷேப். இந்த ஷோல்டர் வந்து பேட்ச் ஷோல்டராக வந்து இந்த we shoulder மாதிரி போட்டுக்கலாம். இப்போ கை எப்படின்னு பார்த்துருவோம். இப்போ கை கட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு கை கட் பண்ணும்போது இங்கே மேலே வந்து ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. இப்போது நம்ம ஸ்கேல் வந்து இருபத்தி ரெண்டு பார்த்தோம். ஸோ இருபத்தி ரெண்டு டிவைடட் டூ பதினொன்று, ஒன் இன்ச்சு மைனஸ் ஒன் இன்ச்சு பத்து இன்ச்சு வந்து நம்ம வந்து ஆம்கோல் இறக்கணும். ஸோ இப்போ கைக்கு இங்கே வைக்கும்போது இதில் ப்ளஸ்ஸு அரை இன்ச்சு ஆம்கோலினுடைய லூஸ் இங்கே வச்சிடணும். பத்தரை பத்தரை இன்ச்சு இங்கே வச்சுக்கலாம். இந்த பத்தரை இன்ச்சு வச்சு முதல்ல ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க.
ஒரு அரை இன்ச்சு தள்ளி இங்கே ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இப்போது நம்ம ஆம்கோல் வந்து அளந்தோம், இருபத்தி ஆறு வந்தது. அப்போ அதில் பாதி பதிமூணு. ஸோ இப்போது ஒரு பாடியினுடைய ஒன் ஃபோர்த் பார்த்திங்கன்னா இப்போ முண்டா வந்து நாற்பத்தி எட்டு இன்ச்சு பாடி, பன்னிரெண்டு ப்ளஸ் வேறு பதிமூணு. இந்த பதிமூணு இன்ச்சு நம்ம இங்கே கிராஸில் வைக்கணும். ஸோ அப்போ அந்த கையினுடைய லூஸ் வந்து ஃப்ரீயாக வந்து இருக்கும், முண்டா பிடிக்காது. இந்த பதிமூணு இன்ச்சு நம்ம ஒன் பாயிண்ட்டு கம்மியாக வச்சுக்கணும். ஒரு ஒரு பாயிண்ட் அங்கே இருபத்தி ஆறுக்கு பன்னிரெண்டே முக்கால் வந்தது இல்லையா? அப்போது அந்த பன்னெண்டே முக்கால் ஒன் பாயிண்ட் வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இதை இங்கே வச்சுக்கணும். இந்த ஆம்கோல் அளந்த அளவு நாம் இங்கே கரெக்டாக வர்ற மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா ஜாயின் பண்ணும்போது இப்போ அங்கே தையல் தும்போடு சேர்த்து நம்ம அளந்திருப்போம். இப்போ அதே வைக்கும்போது பாடி வந்து கொஞ்சம் அரை இன்ச்சு கம்மியாகும். ஸோ பாடியை இழுத்து கையை குளிர தைக்கும்போது சரியாக வரும். ஸோ இப்போது இங்கே இதனுடைய டெப்த்து பார்த்திங்க அப்படின்னா ஏழு இன்ச்சு இருக்கும். பட் இங்கே வந்து ப பத்தரை, அதில் பாதி அஞ்சே கால். அஞ்சே காலுக்கு வந்து மேக்ஸிமம் இந்த அடிங்கையினுடைய உயரத்தை தான் நிறையா கம்மியாக வச்சுருவாங்க. இப்படி கம்மியாக வைக்கும்போது வந்து கையில் சுருக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ இங்கே தேவையான அளவை வச்சுட்டு இங்கே தேவையான அளவு வச்சிங்கன்னா இந்த ஆம்ஸினுடைய அளவு என்ன இருக்கோ அதை அப்படியே வச்சிடலாம். ஏழு இன்ச்சு இருக்குது. ஸோ இதை அப்படியே இங்கே செகண்ட் லைனுக்கு நேராக மார்க் பண்ணிடுறோம். ஸோ இங்கேருந்து பன்னெண்டரை, ஆறே கால், மூணு இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, இங்கேருந்து மூணு இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு. ஸோ இப்போ இந்த அளவுகள் எல்லாத்தையுமே கரெக்டாக வந்து இந்த பாயிண்டெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா கை கட் பண்ணும்போது செஸ்ட்டில் வந்து அக்ராஸ் செஸ்ட்டில் வந்து எப்படி வந்து சுருக்கு இல்லாமல் இருக்கணும்னு பார்த்தோமோ அதே மாதிரி இந்த அளவில் வந்து ஆம்கோல் கரெக்டாக கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு கையில் வந்து சுருக்கு இல்லாமல் வந்துடும். இந்த ஃப்ரண்ட்டு வந்து இப்படி கரெக்டாக வந்து வச்சு பார்த்திங்கன்னா அந்த ஜாயின் பண்ணும்போது சரியாக வர்றதுக்கு இந்த லைன், இந்த ஸ்ட்ரைட் லைன் வந்து இங்கே கரெக்டாக இருக்கணும். இந்த ஸ்ட்ரைட் லைன் கரெக்டாக வர்ற மாதிரி இங்கே வச்சுக்கோங்க. இங்கே இந்த லைன் இதில் ரெண்டுலேயும் கரெக்டாக இருக்கணும். அந்த லைன் கரெக்டாக இருந்ததுன்னா அதுதான் அளவு. இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ இந்த ஆம்கோலுடைய பொசிஷன் வந்து இதுதான். இப்போ இங்கேருந்து இந்த பொசிஷன் எடுத்தோம்னா ஜாயின் பண்ணும்போது வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். நம்ம இந்த இந்த அளவில் இந்த இதில் பொருந்துகிற மாதிரி இருக்கணும். அதுதான் கான்செப்ட். இப்படி எடுத்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இதை எடுத்துடலாம். இது வந்து ஃப்ரண்ட்டு, இப்போ பேக்கு. அதே மாதிரி இந்த பேக்கையும் வச்சுக்கணும். இப்போ இந்த பேக் அப்படி வச்சிட்டோம்னா இங்கே இந்த பேக்கினுடைய பொசிஷன் இங்கேருந்து மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஆம்கோலினுடைய ஷேப் என்ன தேவையோ அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும்.
இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரண்ட்டோட இது எடுக்கிறோம். இங்கே இந்த பாயிண்டில் வந்து கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இந்த பொசிஷன் இங்கே எடுத்துக்கணும். ரொம்ப பெரிய சைஸு ஷர்ட்டு. ஸோ அப்போ இந்த பாயிண்டில் கரெக்டாக வர்ற மாதிரி இதிலேருந்து இந்த கையினுடைய ஷேப்பை இங்கே எடுத்துக்கணும். இந்த கவர் தட்டில் அது கரெக்டாக போய் ஜாயிண்ட் ஆயிரும். இங்கே அப்படியே வந்து நம்ம இந்த ஷேப்பு இதில் இங்கேருந்து இந்த ஷேப் இதில் போயிடும். ரொம்ப பெரிய சைஸு. இப்போ அதே மாதிரி இங்கே பேக்கோட பொசிஷனுக்கு வந்து இங்கேருந்து அந்த பேக்கோட பொசிஷனுக்கு நம்ம கொண்டு போயிடலாம். இங்கேருந்து இதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கை ஜாயின் பண்ணும்போது இந்த அக்ராஸ் செஸ்டினுடைய இடமும் பிடிக்காது, கை லூஸும் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ ஆம்கோல் இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ கையினுடைய உயரம் வந்து கையினுடைய ஹைட்டு இருபத்தி நாலரை, ஒன்று இன்ச்சு சேர்த்து இருபத்தி அஞ்சரை வைக்கிறோம். கப்பு ரெண்டரை இன்ச்சு, இங்கே ரெண்டு இன்ச்சு வச்சுக்கோங்க. கப்பு வந்து பத்தரை இன்ச்சு, அஞ்சே கால் ப்ளஸ்ஸு ஆஃப் இன்ச்சு வச்சுக்கோங்க. இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஒன்றரை இன்ச்சு எடுத்த இடம் இங்கேருந்து அதில் டச் ஆகிற மாதிரி இங்கே கையோட பொசிஷன் வைக்கணும். இங்கே டச் ஆகணும். இங்கே கரெக்டாக வச்சுக்கிட்டு இப்போ கையினுடைய ஹைட்டு, இந்த அடிங்கினுடைய ஹைட்டு இங்கே பதினாறு, அதில் பாதி எட்டு. இந்த எட்டு இன்ச்சு வர்ற இடத்துல இங்கே ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். ஸோ இது இடம். இப்போ இங்கேருந்து இதை ரிவர்ஸ் பண்ணி இங்கேருந்து இங்கே கொடுத்துடணும். இப்போ அதே மாதிரி இந்த பொசிஷனை கையில் அதில் ஜாயின் பண்ணுற இடத்துல கரெக்டாக வச்சுட்டு இங்கேருந்து கொடுத்துடணும். இப்போ கை ஓகே. இப்போ கட் பண்ணிடலாம். லைட்டாக ஒரு கால் இன்ச்சு கிராஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பட்டியினுடைய ஓப்பனுக்கு இந்த சைடு தையல் அளவுக்கு இங்கே மடிச்சுட்டு இங்கே ஒரு அர்க்கத் பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து தாம்கோளுடைய கையை இதில் கட் பண்ணிக்கலாம்.
இப்போது இந்த பிசுறு மட்டும் கரெக்டாக அந்த பிசுறுகளை வந்து கரெக்டாக தட்டிக்கலாம். இப்போ இந்த கை ஷேப் பார்த்தோம்னா கரெக்டாக அந்த பாடியில் ஜாயிண்ட் ஆகும்போது கை சுருக்கம் இருக்காது. இப்போ இதை ஜாயின் பண்ணும்போது அந்த முண்டானுடைய ஃபினிஷிங்கும் கரெக்டாக வரும், கையில் வந்து சுருக்கு இல்லாமல் கரெக்டாக வரும். இப்போது பாடியினுடைய லூஸ் வந்து நாற்பத்தி எட்டு இன்ச்சு பாடி. இப்போ நீங்கள் இந்த ஆம்கோல் அளந்தீங்கன்னா பன்னிரெண்டு இன்ச்சு டிவைடட் ஃபோர் பன்னிரெண்டு, ஒன் இன்ச்சு ப்ளஸ்ஸு பதிமூணு, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பதிமூணு இன்ச்சு கரெக்டாக இருக்கும். அப்போது தையல் தும்பு வர்ற இடத்துல ரெடி வந்து பார்த்தா பன்னிரெண்டு இன்ச்சு நம்மளுக்கு வேணும். இங்கே தையல் தும்பு கழிஞ்சிரும். இந்த இடத்துலேருந்து நீங்கள் இங்கே அளந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு நம்மளுக்கு ஒன்று இன்ச்சு தையல் தும்பு வச்சுருக்கோம். பன்னிரெண்டு இன்ச்சு முண்டா வந்து கரெக்டாக கிடச்சிரும். அப்போது ஒன் ஃபோர்த்து கரெக்டாக இருக்கும்போது முண்டா வந்து பிடிக்காது. ஸோ கை கட் பண்ணும்போது பெரிய பாடிக்கெலாம் கட் பண்ணும்போது இந்த மாதிரி ஆம்கோல் கட் பண்ணிட்டோம்னா நார்மல் ஷர்ட் உள்ளவங்களுக்கு எப்படி ஃபிட்டிங் இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கும் நீட்டாக இருக்கும். இப்போ கையினுடைய ஓப்பன் கட் பண்ணிடலாம். இந்த ஓப்பன் நமக்கு தேவையான அளவு இங்கேருந்து ஒரு அஞ்சே முக்கால் இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ இதனுடைய ஓப்பன் வந்து இது கையினுடைய அந்த மடிப்பு நம்ம போட்ட இடம். ஸோ கால் இன்ச்சு இங்கிட்டு தள்ளி, ஏன்னா எக்ஸ்ட்ரா பட்டி அடிப்போம், அதனால் அந்த கால் இன்ச்சு இங்கே தள்ளி இந்த கையோட ஓப்பன் கட் பண்ணிக்கலாம். இப்போ நீட்டாக இருக்கும் ஷர்ட்டு. ஸோ இப்போ கை கட் பண்ணியாச்சு. இப்போ shirt cutting முடிஞ்சிருச்சு. ஃப்ரண்ட்டு பேக்கு கை இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள். வெயிட் பாடிக்கு எல்லாமே வந்து பெரிய பாடியாக வரும்போது வந்து இந்த ஸ்கேல் கால்குலேஷனை பண்ணி பண்ணிங்க அப்படின்னா அளவுகள் கரெக்டாக வரும். Thank you. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.